பொதுவா விவசாயம் அப்படின்னாலே பாரம்பரிய முறைப்படி விவசாயம் பண்றது, நவீன முறையில விவசாயம், இப்படி நிறைய வகைகள்லாம் இருக்கு. ஆனா பூமிக்கடியில விவசாயம் பண்றது இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பூமிக்கடியில விவசாயம். அதாவது இந்த விவசாயம் மூலமா குளிரா இருக்கட்டும் இல்ல பயங்கரமான வெயிலா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு விவசாய முறை நம்ம இந்தியால யாரும் ஃபாலோ பண்ணல. அப்ப எந்த நாட்டுல இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென் அமெரிக்கால இருக்கக்கூடிய பொலிவியா நாட்டுல தான் இந்த ஒரு விவசாய முறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாவே தென் அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த பொலிவியா நாட்டை பத்தி சொல்லணும்னா, இந்த நாட்டுல மலைப்பகுதிகள் எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா இந்த நாட்டுல இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிக்கடி பனி, வெயில், மழை இப்படி ஏதாவது ஒண்ணு வந்து விவசாயத்தை கடுமையா பாதிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அப்படியே கொஞ்சம் பிளாஷ்பேக் போய் பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் இந்த நாட்டுக்கு வந்த சுவிட்சர்லாந்தை சேர்ந்த இன்ஜினியரான பீட்டர் ஐசிலி அப்படின்ற ஒருத்தர் இந்த நாட்டுல இருக்க விவசாயிகளோட பிரச்சனைய பார்த்த உடனே இவருக்கு பழைய ரோமானிய காலத்தை சேர்ந்த தொழில்நுட்பம் ஒண்ணு ஞாபகத்துக்கு வந்திருக்கு. உடனே அந்த தொழில்நுட்பத்தை பொலிவியா நாட்டை சேர்ந்த விவசாயிகளுக்கு இவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, அதாவது பூமிக்கடியில பத்து அடி ஆழத்துக்கு குழி தோண்டுங்க, அந்த குழிக்குள்ள ஒரு ரூம் மாதிரி அமைப்பை ஏற்படுத்துங்க. இதுல முக்கியமான ஒரு கண்டிஷன் என்னன்னா, இதோட மூணு பக்கத்துலயும் மண் இல்ல மண் சுவர் தான் இருக்கணும். இது ரூம்ல ஒரு பக்கம் எப்படியும் கதவு ரெடி பண்ணுவீங்க. ஆனா அந்த ஒரு பக்கத்துல இருக்க கதவும் மண் சுவரோட இருக்கக்கூடிய கதவா தான் இருக்கணும். அடுத்ததா இப்ப இந்த குழிக்கு மேல கண்ணாடியால ஒரு கூரையை அமைக்கணும். அவ்வளவுதான். என்ன வெயில் என்ன பனி அடிச்சாலும் இதோட வெப்பநிலை மட்டும் இருபது டிகிரி செல்சியஸை தாண்டவே தாண்டாது. வெளியில எவ்வளவுதான் கடுமையான பனியா இருந்தாலும் சரி, மைனஸ் முப்பது டிகிரி குளிரா இருந்தாலும் சரி, இந்த ரூம்குள்ள மட்டும் இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அமைப்போட பேரை பொலிவிய மொழியில வலிப்பினி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழ்ல வெப்பத்தை கட்டுப்படுத்தும் கதகதப்பான இடம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எப்படிப்பா இந்த இடத்துல இருபது டிகிரி செல்சியஸை மெயின்டைன் பண்ண முடியுது, இங்க தாவரங்கள்லாம் வளர முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமிக்கடியில ரூம்லாம் இருக்கதால இங்க வளரக்கூடிய தாவரங்களுக்கு பெரிய அளவுல பூச்சி தாக்குதல்லாம் இருக்கதில்ல. அதோட இங்க வெப்பநிலை ரொம்ப கம்மியா இருக்கதால பாசனத்துக்கு தண்ணி கூட ரொம்ப கம்மியா தான் தேவைப்படுது. அடுத்ததா மேற்புறத்துல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி மூலமா சூரிய வெளிச்சம் குளிர்காலத்திலயும் பனிக்காலத்திலயும் கிடைக்கும். அதோட பொதுவாவே இந்த வலிப்பினி ரூம்லாம் பூமிக்கடியில பத்துல இருந்து இருபது அடி ஆழத்துல தோண்டப்படுது. இந்த ஆழத்துல பூமியோட நிலப்பரப்போட வெப்பநிலை பாத்தீங்கன்னா பொதுவா பதினஞ்சுல இருந்து இருபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். இது காய்கறிகள், பழங்கள் இல்ல மத்த தாவரங்கள்லாம் வளர்றதுக்கு ரொம்ப பக்காவான வெப்பநிலையா இருக்கு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வலிப்பினி ரூம்லாம் மண்ணோட ஈரப்பதத்தை உறிஞ்சுது. இது தாவரங்களுக்கு தேவையான அந்த ஈரப்பதத்தை கொடுக்குது.
குளிர்காலத்துல பீட்ரூட், முட்டைக்கோஸ், கீரை, பூசணி இதெல்லாம். வெயில் காலத்துல தக்காளி, வெங்காயம், பீன்ஸ், கத்திரிக்காய், மிளகா இது எல்லாமே பயிரிடப்படுது. ஒரு பக்கம் பொலிவியா கவர்மெண்ட் இந்த மெத்தடை சப்போர்ட் பண்ணதால இப்போ பொலிவியால பல்லாயிரக்கணக்கான வலிப்பினிலாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வலிப்பினிகள் எல்லாம் உருவாக்கணும் அப்படின்றதுக்காக கடன் கொடுக்கறது, வலிப்பினிகள் பத்தின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுன்னு இந்த மாதிரியான விஷயங்களை பொலிவியா கவர்மெண்ட் சார்பில் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வலிப்பினி தொழில்நுட்பம் உலகம் முழுக்க நிறைய நாடுகள்ல பரவி வெற்றிகரமா விவசாயத்தை பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம ஊருக்கு இந்த வலிப்பினி தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லாம பொலிவியா நாட்டுல இருந்த சீரற்ற சீதோஷ்ண நிலை காரணமா தான் இது உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னும், கிட்டத்தட்ட பசுமை குடில் தொழில்நுட்பம் தான் இது. மலைப்பகுதிகளுக்கு சரியா இருக்கும், ஆனா சமவெளி பகுதிகளுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுது.